ஓ மகா கணபதியே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிலும் எல்லோரும் கந்தர் அனுபூதியினுடைய இரண்டாவது பாடல் உல்லாச நிராகுல என்று தொடங்குகின்ற பாடல் மிக சிறப்பு வாய்ந்த பாடல். இது எந்த அளவுக்கு சிறப்பு பெற்றதுன்னா, இந்த பாடலை தான் அருணகிரிநாதர் முருகன் கிட்ட என்னை இழந்த நலம், முருகனுடன் இரண்டர கலந்த நிலை, அனுபூதி நிலை, அந்த நிலையை அடைவதற்கு அந்த நலத்தை, வழியை எனக்கு சொல்வாயாக முருகா அப்படின்னு கேட்கிறார். அப்படின்னா இது எவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல் பாருங்க. பாடலை பார்க்கலாம். உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ, எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே. முதல் இரண்டு வரிகளில் முருகனுடைய ஆறு மிக பெருமை வாய்ந்த தலை சிறந்த குணங்களை சொல்லி அவரை புகழ்கின்றார். என்னென்ன ஆறு குணங்கள்? உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதன். முருகன் உல்லாச, உல்லாசமாக இருப்பவன், அதாவது எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருப்பவன். அந்த மகிழ்ச்சிக்கு குறைவு என்பதே கிடையாது. இப்போ நமக்கும் அப்பப்போ மகிழ்ச்சி வருது. நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை அடையணும், ஒரு செயலை செய்து முடிக்கணும், அது செய்து முடிச்சிட்டோம், இல்லை அந்த பொருள் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்ற நேரத்தில் நமக்கு மகிழ்ச்சி வருது. ஆனால் அது கொஞ்ச நேரத்தில், சில தினங்கள்லேயே அது நம்ம அதுக்கு பழக்கமாயிடுவோம். ஆகவே பழகி போயிடுறதுனால அந்த மகிழ்ச்சி அதோடு முடிஞ்சு போயிடும். அந்த மகிழ்ச்சி தற்காலிகமானது, எப்பவுமே நிலைத்து நிற்கக்கூடியது இல்லை. ஆனால் முருகனுடைய மகிழ்ச்சி எப்பொழுதும் நிலைத்து நிற்கக்கூடியது. ஆகவே அவர் உல்லாச நிராகுல. முருகன் எப்பொழுதும் மகிழ்ச்சியிலே இருப்பவன் அப்படின்னா அவருக்கு துன்பம் என்றது என்ன இருக்குமா என்ன? அந்த பேச்சுக்கே இடமில்லை, அவருக்கு துன்பமே இருக்காது. ஆகவே நிராகுலன். யோக, அவருக்கு துன்பமும் கிடையாது, எப்பவும் மகிழ்ச்சியிலே இருப்பாரு. அந்த நிலையில ஒருத்தர் இருக்கணும்னா அவர் யாரா இருக்கணும்? யோகத்தில் சிறந்தவராக இருக்க வேண்டும். ஆகவே முருகன் யோக மூர்த்தி, யோகத்தில் சிறந்தவர், யோக குரு. இந்த மூன்று குணங்கள் சொன்னோம் இல்லையா, உல்லாச நிராகுல யோக, இது மூணும் முருகனுடைய மிக தலை சிறந்த குணங்கள். அந்த தலை சிறந்த குணங்களை கொண்டு முருகன் பக்தர்களுக்கு பல நன்மைகளை புரிபவன். அதுதான் அடுத்த மூணு குணங்கள். இதென்ன நன்மை செய்யக்கூடியது, அடியவர்களுக்கு பக்தர்களுக்கு எது நன்மை செய்யக்கூடியதோ அந்த விஷயத்தை முருகன் நமக்கு செய்து கொடுப்பார். இந்த விஷயம் செய்தால் அவருக்கு நல்லது, நம்ம பக்தன் நல்லா இருப்பான் அப்படின்னு அவர் அதை பண்ணி கொடுப்பார். வேற விஷயத்தை அவர் பண்ணி கொடுக்க மாட்டார். அதுதான் இத. சல்லாப, அடியவர்களிடம் இனிமையாக பேசுபவர். நம்ம ஏதாவது ஒரு தவறான பாதையில் போகும்போது அவர் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து நம்ம கையில் ரொம்ப அழகாக இனிமையாக பேசி நம்ம நல்ல வழியில் திருப்பிட்டு போயிடுவார்.
சல்லாப வினோதன், பலவித விதமான லீலைகளை திருவிளையாடல்களை புரிகின்ற வினோதன் முருகன். குறிப்பா உல்லாச நிராகுல யோக என்ற மூன்று நிலைகளிலும் பக்தர்களுக்கு அருள்பவன். பலவிதமான திருவிளையாடல்கள், சில உதாரணங்கள் நம்ம இங்க பார்க்கலாம். நக்கீரர் திருமுருகாற்றுப்படை பாடலை பாடுறார். அந்த சமயத்தில் அவர் எங்க இருக்கார்? இந்த கற்கி பூதத்துங்கிட்ட மாட்டின்னு இருக்கார். அவர் மட்டும் இல்ல, அவரோட சேர்ந்து ஒரு 1000 புலவர்கள் மாட்டின்னு இருக்காங்க. முருக பக்தனான ஆகிய நக்கீரர் அந்த திருமுருகாற்றுப்படை பாடின உடனே முருகன் பக்தர் படுற துன்பத்தை பார்த்து சும்மா இருப்பாரா? ஓடி போய் அந்த கற்கி பூதத்தை வென்று கொன்று 1000 புலவர்களையும் சிறையிலிருந்து மீட்டவர். அதாவது தனது பக்தனான நக்கீரர் பட்ட துன்பத்தை போக்கியவர். அத உல்லாச நிராகுல, துன்பம் அற்றவன் முருகன். தனது பக்தனின் துன்பத்தை போக்கிய திருவிளையாடல்களை வினோதனாக புரிந்தவர் இங்க. இதே போல கந்தபுராணத்துல நாரதர் யாகம் செய்கிறார். அந்த யாகத்திலிருந்து என்ன வந்தது? ஆட்டுக்கடை வந்தது. எல்லாருக்கும் துன்பம் கொடுத்திருந்தது. முருகன் அந்த ஆட்டுக்கடாயை அடக்கி தனது வாகனமாக வச்சு கொண்டார். அப்ப நாரதருடைய துன்பத்தை போக்கி திருவிளையாடல் புரிந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக நம்ம சொல்லணும்னா முக்கியமா வள்ளியம்மாவை கல்யாணம் எப்படி பண்ணிட்டார்? வள்ளியம்மா முருகனுடைய சிறந்த பக்தை. அந்த பக்திக்கு மெச்சி இவர் என்ன பண்ணாரு? முதல்ல வேடனா போனார், அப்புறம் வேங்கை மரமா நின்னார், அப்புறம் கிழவேடம் எடுத்தார். இதெல்லாம் பண்ணி கடைசியா தானே வள்ளியம்மாவோட சேர்ந்தார், வள்ளி சன்மார்க்க தரசனாக. அப்படி திருவிளையாடல் பல பல புரிபவர் முருகக் கடவுள் தனது பக்தர்களுக்காக, பக்தர்களின் துன்பத்தை போக்குவதற்காக. முருகன் பக்தர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து, உல்லாச மகிழ்ச்சியை கொடுத்து, நாம் படுகின்ற துன்பத்தை போக்கி நமக்கு அஞ்ஞானத்தை விலக்கி ஞானத்தை கொடுக்கின்ற யோக மூர்த்தியாக லீலைகள் பல புரிகின்ற, திருவிளையாடல்கள் பல புரிகின்ற வினோதன் முருகன். இந்த 6 குணங்களையும் சொல்லி, முருகா நீங்க யாரு? உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதன், இந்த 6 மிக உயர்ந்த பெருமை வாய்ந்த குணங்களை உடையவர் நீங்க தானே, வேற யாரும் இல்லையே, நீ இல்லையோ முருகா. அப்படி உங்களுக்கு இவ்வளோ குணங்கள் இருக்கும் பொழுது எனக்கு நீங்க உதவி செய்ய வேண்டுமே, எனக்கு அருள் செய்ய வேண்டுமே. என்ன அருள் செய்ய வேண்டும்? எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய். எல்லாம் அற, எங்கிட்டிருந்து எல்லாம் அருந்து போக வேண்டும்.
கணவன், மனைவி, மகன், மகள், பெற்றோர்கள், உறவினர்கள் என்ற உறவுகள் இருக்கு. நான் சேர்த்து வச்சிருக்கிற இந்த சொத்துக்கள் இருக்கு. இந்த பொருள்கள் மீது எனக்கு ஆசை, உறவினர்கள் மீது எனக்கு ஆசை. இந்த ஆசை எல்லாமே, இந்த பற்று எல்லாமே எனக்கு அருந்து போக வேண்டும். எல்லாம் அற, அதாவது புறப்பற்று அற வேண்டும். அடுத்தபடியா என்னை இழந்த நலம், என்னை நான் என்கின்ற என்னை நான் இழக்க வேண்டும். அதாவது நான் என் மீது வைத்திருக்கின்ற, என் உயிர் மீது வைத்திருக்கின்ற ஆசை தானே நான். அந்த நான் என்ற பற்றை நான் அறவே துறக்க வேண்டும், அதை இழக்க வேண்டும். அகப்பற்று. இந்த அகப்பற்று புறப்பற்று இரண்டுமே ஒருத்தன் இழந்துட்டான்னா அவனுடைய ஆன்மா மிக தூய்மையான நிலை அடைகின்றது. முருகன் பரபிரம்மம். பரபிரம்மத்தினுடைய ஆன்மா எப்படியாப்பட்டது? தூய்மையானது, கலங்கமற்றது. ஆக என்னை இழந்த நலத்தை நாம் அடைகின்ற பொழுது நம்முடைய ஆன்மா, நம்முடைய உயிர் இறைவனுடன் உயிருடன் கலப்பதற்கு, இறைவனுடைய ஆன்மாவுடன் கலப்பதற்கு தயாராக இருக்குது, தகுதி வாய்ந்ததாக இருக்குது. அந்த நிலையில ஒருத்தர் சேர்ந்துட்டாங்கன்னா இறைவனோட கலந்துருவாங்கல்ல. அப்படி இறைவனோட கலந்த நிலையில இந்த பாடலும் அருணகிரிநாதர் எப்ப பாடுறார்? அவர் இறைவனுடன் கலந்த பிறகு, அனுபூதி நிலையை அடைந்த பிறகு பாடுறார். இந்த பாடலை பாடும்போது அவர் ஏற்கனவே அனுபூதி நிலையை அடைந்தவர். அப்படி அனுபூதி நிலையை அடைந்தவரால தான் அடைந்த ஒரு நிலையை, இறைவனுடன் இரண்டர கலந்த நிலையை சொல்ல முடியுமா? ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு விஷயம் பார்த்தோம்னா, நமக்கு ஒரு அறுசுவை உணவு கிடைக்குது, நம்ம நல்லா சாப்பிட்றோம். அது எப்படியாப்பட்ட சுவையானதுன்னு சொல்லி நம்மளால் விளக்க முடியுமா? நல்லா சுவையானதுன்னு சொல்ல முடியுமா தவிர அதை விளக்க முடியாது. அதை விளக்கினாலும் அதை கேட்பவர்களும் புரிந்து கொள்ள முடியாது, உணர முடியாது. அதை உணர வேண்டுமா என்றால் அவர்களும் அதை சாப்பிட்டு உணர வேண்டுமே தவிர ஒருத்தர் சொல்லி அதை புரிஞ்சுக்க முடியாது. அதே போல அருணகிரிநாதர் அவர் அனுபூதி நிலையை அடைந்தவராக இருந்தாலும் அவரால் இந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு விளக்க முடியாது, சொல்ல முடியாது. அவர் அடைஞ்சிட்டார். ஆகவே முருகன் கிட்ட நமக்காக, நம் போன்ற சாதாரண மக்களுக்காக அவர்களும் இந்த அனுபூதி நிலையை அடைய வேண்டும், முருகனுடைய அருள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற கருணை குணத்தினால் அருணகிரிநாதர் முருகன் கிட்ட எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா, இந்த நிலையை நீங்கள் சொல்ல வேண்டும். அனுபூதி அடைகின்ற நிலையை, அதற்கு அது என்ன வழி, அது நான் எப்படி அதை அடையணும், அதை அடைய நான் எப்படி இருப்பேன், அதை நீங்க சொல்லணும். இனி வருகின்ற நிறைய பாடல்களில் இதனுடைய எப்படி அனுபூதி அடைகிறதுக்கின்ற விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கும் அங்குமாக நிறைய விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த விஷயங்களை முழுமையாக நம்ம படிக்கும் பொழுது நாமும் அதை தெரிந்து கொள்ளலாம்.
அந்த அனுபூதி நிலையை அடைவதற்கு மிக முக்கியமானது என்னது? என்னை இழந்த நலம். எல்லாம் அற என்னை இழந்த நலம். இந்த எல்லாம் அற என்னை இழப்பதை அகப்பற்று புறப்பற்று எப்படி துறப்பது என்பதற்கு வழி வருகின்ற நிறைய பாடல்கள் அவர் சொல்லியிருக்கார். அதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இதில் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த பாடல்ல முதல்ல ரெண்டு வரியில நம்ம என்ன சொன்னோம்? முருகனுடைய 6 மிக பெருமை வாய்ந்த குணங்கள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? முருகனுக்கு வெளியில 6 படை வீடுகள். அதே போல நமக்கு இந்த உடலுக்குள்ள அகத்தில் 6 சக்கரங்கள், ஆதார சக்கரங்கள், மூலாதார சக்கரத்தில் ஆரம்பிச்சு இந்த புருவத்துக்கு மத்தியில் இருக்கிற ஆக்ஞா சக்கரம் வரைக்கும் 6 ஆதார சக்கரங்கள். இந்த யோக பயிற்சியின் மூலமாக இந்த 6 சக்கரம் நம்ம கடந்து சகசரத்துக்கு போகும்போது தான் நம்ம மகிழ்ச்சியில திளைக்க முடியும் இல்லையா? இது அகத்தில். அதே புறத்தில் முருகன் 6 படை வீடுகளாக இருக்கின்றான். இதை நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். அந்த 6 குணங்களோட உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதன், இந்த குணத்தோட பொருத்தி பார்க்க வேண்டும். அதுவும் இந்த பாடலில் ஒரு முக்கியமான சிறப்பு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடலை நாம் பாட பாட நமக்கே ஒரு தேடல் வந்துடும். இந்த அனுபூதி நிலையை அடைவது எப்படி எப்படி எப்படின்னு ஒரு தேடல் வந்துடும். அது முருகனுக்கு அந்த தேடல் வந்த உடனே வந்துட்டா போதும், முருகன் நமக்கு அருள் செய்வார்ல. நம்மளாம் அவரோட பசங்க தானே, பிள்ளைகள் தானே, அருள் செய்வார். ஆகவே இந்த பாடலை மறுபடியும் பாடுறேன், கேளுங்க. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ, எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவ.